ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, breakouts, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 22, 2024. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரேக் அவுட் கொடுத்த அருமையான ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நவ்கர் கார்பரேஷன். இந்த பங்கானது 9.94% உயர்ந்திருக்கு. இந்த பங்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2023 இருந்து கிட்டத்தட்ட 115% ரிட்டர்ன்ஸ் கிட்டத்தட்ட கொடுத்துருச்சு. அண்ட் then பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை டிப் ஏறிப்பட்டும் கூட இந்த பங்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து டெலிவரி பண்ணியிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு ரேலி இருக்கா, அதுக்கான வாய்ப்பு இருக்கான்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வீக்லி சார்ட்டை எடுத்துப்போம். ஸோ வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் கீழே இந்த வால்யூம்ஸை பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆனது இன்னுமே ட்ரை அவுட் ஆகாமே இருக்குது. லாஸ்ட் வீக்கில் கூட 13.5 மில்லியன் ஷேர்ஸ் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. ஸோ லிக்விடிட்டி ரொம்ப அருமையாகவே இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது chart pattern. So PE ratio படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்கை நீங்கள் லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ண முடியாது. பட் இந்த பங்குடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கிறதுனால நம்ம ஸ்விங் ட்ரேட் மாதிரி என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப உங்களுக்கு எளிமையாக தெரியும் weekly chart. But daily chart பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பங்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிரேக் அவுட்டை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட 2022 ஆகஸ்ட் மந்த் அப்போது இந்த பங்கானது 80 ரூபா அப்படின்ற ஒரு ஹையை வந்து ரீச் பண்ணுது. ஸோ 87 அந்த மாதிரி. ஸோ அந்த ஹைலேருந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான ஒரு கன்சால்டேஷன், ஒரு டவுன் ட்ரேடில் வந்து இந்த பங்கானது போகுது. கிட்டத்தட்ட அங்கிருந்து 481 நாட்கள், 1.5 வருஷம் கன்சால்டேஷனுக்கு அப்புறம் இந்த பங்கானது பிரேக் அவுட் நடக்குது. ஸோ பிரேக் அவுட் அப்போ நம்ம கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள், வால்யூம்ஸ் அதிகமாக இருக்கா, நிறைய பேர் அந்த பிரேக் அவுட் டைமிங்கில் வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்த வால்யூம்ஸ் ஆல்ரெடி இதோ இந்த இடத்துல பாருங்களேன், நான் உங்களுக்கு ட்ரா பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல ஓரளவுக்கான வால்யூம்ஸ் வந்து நடந்திருக்கு. பட் அதிகமான க்ரீன் கலர் வால்யூம்ஸ் வந்திருந்தாலும் ரெட் கலர் நெகட்டிவான வால்யூம்ஸ் அதை விட பீக்கில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஹியூஜான ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. அதுவும் அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனில். செகண்ட் பிரேக் அவுட் நடக்கும்போது என்ன ஆகிருக்குன்றதை பார்ப்போம். செகண்ட் பிரேக் அவுட் அப்போ கதையே வேறங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் இந்த 1 வீக் கேண்டல்ஸ் நம்ம எடுத்துப்போம். கொஞ்சம் புல்லிஸாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா? அதே நேரத்தில் வால்யூம்ஸை பார்த்தோம் அப்படின்னாலும் வால்யூம்ஸை பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கேண்டில் வரும்போது இங்கே க்ரீனிஷ் வந்து ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து கேன்ஸ் வச்சு பார்க்கும்போது ஸ்ட்ராங்கான மொமெண்டம் கேண்டில் வந்து Breakout நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பங்கானது கரெக்டாக அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் தஞ்சம் அடைஞ்சிருக்கு. கடந்த பிரேக் அவுட்டில் கிட்டத்தட்ட ஒரு 88% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு இல்லைங்களா? சரி, நான் ஏன் சொல்கிறேன்னா இதை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி 481 நாள் கன்சல்டேஷனுக்கு அப்புறம் Breakout வந்து நடந்துச்சு. ஸோ இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 200 நாட்கள் கன்சல்டேஷன் தான் Breakout வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த Breakout வேலிடான்னு கேட்டிங்கன்னா இது வந்து அன்வேலிட் தான். இது என்னதான் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டில் வந்திருந்தாலும் இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ இதை தாண்டி ஒரு கேண்டில் மேலே போகும்போது தான் வால்யூம்ஸ் அதிகமாகி இந்த பாசிட்டிவ்னஸ் அதிகமாகும். ஸோ ரிஸ்கி ட்ரேடர்ஸ் என்ட்ரி எடுக்கலாம், பட் சேஃபான ட்ரேடர்ஸ் வெயிட் பண்ணுங்கள். ஒன் ஹவர் சார்ட்லேயே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒன் டைம் டச் பண்ண உடனே பாதி ப்ராஃபிட் புக்கிங் நடந்து கேண்டில் கீழே இறங்கிடுச்சு இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஒரு Breakout வரும்போது நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஆர்எஸ்ஏன்னு பார்க்கும்போது இப்போது 68.46 பைசாவில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ரேலிக்கு ரெடியாக இருக்கிற ஒரு பங்கு மாதிரி தான். ஆர்எஸ்ஐயும் காட்டுது, 90 மூவிங் ஆவரேஜும் காட்டுது, பேட்டர்ன்ஸும் காட்டுது. பட் நீங்கள் வெயிட் பண்ணணும். இங்கேருந்து Breakout அப்படிங்கிறது நடந்துச்சுன்னா இந்த பங்கானது கிட்டத்தட்ட ஒரு 179 ரூபா 80 ரூபா வரைக்கும் போக வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட 45 to 90% upside potential இந்த பங்குக்கு இருக்குங்க. சரி, 45.9%. ஸோ அடுத்து இந்த லிஸ்ட்டில் இருக்கிறது ஆர்கேஇசி ப்ராஜெக்ட்ஸ். ஸோ இது வந்து ஒரு ரயில் செக்டர் ஃபைனான்ஸ் கம்பெனி. அந்த மாதிரியான பிஸ்னஸில் தான் இவங்க வந்து ஈடுபடுறாங்க. நவ்கர் கார்பரேஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி. இந்த விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ் மாதிரி ஃப்ளைட்ஸை கொண்டு போய் வைக்கிறது, டிரான்சிட்டில் வைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு வராங்க. ஆர்கேஇ ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கடந்த வெள்ளிக்கிழமை 4.8% உயர்ந்துச்சு. ஸோ இங்கே ஒரு இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ இந்த பங்கானது அதே மாதிரி தான் 2024ல் ஒரு மிகப்பெரிய ரேலியை வந்து கொடுத்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு breakout, 10 line breakout, 10 line break அவுட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 51% கிட்டத்தட்ட ரிட்டர்ன்ஸை வந்து அள்ளி கொடுத்துருக்கு இந்த பங்கு. சரிங்களா? ஸோ இப்போது இந்த பங்கானது கன்சல்டேஷன் ஜோனில் இருந்து வெளியே வருமா, ரெசிஸ்டன்ஸை உடச்சி போகுமான்ற ஒரு டவுட் தான். பட் நம்ம வால்யூம்ஸை வச்சு பார்க்கும்போது வால்யூம்ஸ் ரொம்ப சூப்பராகவே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த வால்யூம்ஸ் நிகரான ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருந்தாலுமே கூட வெள்ளிக்கிழமை ஒரு ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ ஹேமர் பேட்டர்ன் கன்ஃபர்மேஷன் நடக்க நாளைக்கு நமக்கு புல்லிஸான ஒரு கேண்டில் வரணும். ஸோ இந்த புல்லிஸான கேண்டில் வரும்போது நமக்கு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ வீக்லி சார்ட்டில் வேறு ஏதாவது ரெசிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தோம்னா 2021இல் இதுக்கான ரெசிஸ்டன்ஸும் இருக்குது. எஸ், பார்த்தாலே தெரியும் நமக்கு.
இப்போ நம்ம டெய்லி சார்ட்டில் இதே மாதிரி ஒரு கேண்டில் தான் பார்த்துருந்தோம். அதே மாதிரி 2021 ஜூன் மந்த் ஒரு ஹேமர் பேட்டர்ன் வருது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு புல் கேண்டில் வராமல் கன்ஃபார்ம்டு பேரிஷ் கேண்டில் வருது. அதாவது பியர்ஸ் தான் இங்கே டாமினேட்டாக இருக்காங்கன்ற மாதிரி அந்த சைன் வந்து வருது. ஸோ அதுக்கப்புறம் ஹெவியான ஒரு டவுன் ட்ரெயின் இந்த பங்குல. நெக்ஸ்ட்டு சப்போர்ட் எங்கே எடுக்குதுன்னா 2022 ஜூலை மந்த் எடுக்குது இந்த இடத்துல. சரிங்களா? ஸோ அப்போது இந்த இடத்துல நீங்கள் எப்படி என்ட்ரு ஆகியிருக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா சொல்கிறேன். இன்னொரு பங்குக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹெவியான ட்ராப் நடந்துச்சு இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஒரு பங்கு வந்து கன்சல்டேஷன் ஜோனுக்குள்ளே போகும். அப்போது நிறைய கேண்டில்ஸ் ஒரே ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து கீழே இறங்கிட்டே இருக்கும். ஸோ எப்போது இன்னொரு புது கேண்டில் அதை உடச்சிட்டு மேலே போகுதோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் பை பண்ணலாம். Because அதுதான் டிமாண்ட் ஜோன். ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் பை பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் எடுக்கலாம். ஸ்டாப் லாஸ் மினிமமாக வச்சுக்கலாம். ஸோ அப்படி இந்த பங்கை பார்த்து என்ட்ரு இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 116% ரிட்டர்ன்ஸ் நீங்கள் எடுத்திருப்பீங்க. ஸோ இதெல்லாம் போகட்டும். இப்போ வந்து ட்ரெண்ட்லைன் பேட்டர்னில் நீங்கள் பார்த்து என்டர் இருந்தீங்கனாலும் ஓகே, வீக்லி சார்ட் பேட்டர்னை பார்த்து நீங்கள் வெயிட் பண்ணாலும் ஓகே. வீக்லி சார்ட்டில் ஆல்ரெடி இந்த ஒரு என்ட்ரி ஆனது வந்துருச்சு. என்ட்ரி வந்து 132 கொடுத்துருக்கு. ஸ்டாப் லாஸ் வந்து நீங்கள் 117 வச்சுருக்கலாம். ஸோ அதை தொடர்ந்து ஒரு நெகட்டிவான கேண்டில் வந்துச்சு. இப்போ புல்லிஷான கேண்டில் வந்திருக்கு. ஸோ இப்போ ஏன் நம்ம கன்ஃபர்மேஷனாக வெயிட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டெய்லி சார்ட்டில் இந்த ஹேமர் பேட்டர்ன் வந்ததுனால தான் வெயிட் பண்ணுறோம். கன்ஃபர்மேஷன் நடக்கணும், நடந்ததுக்கப்புறம் என்ட்ரி இருக்கலாம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் கொஞ்சம் கீழே இருந்திருக்கும். நீங்கள் ஒரு மாதிரி ட்ரேட் வந்து எடுத்து கொஞ்சம் தைரியமாக பண்ணலாம். பட் இப்போ 142 எங்கே இருக்குது, அதோட ஸ்டாப் லாஸ் லெவல்ஸ் எங்கே இருக்குன்றதை பாருங்களேன். கிட்டத்தட்ட 17 to 18% stop loss வந்து இருக்குது. ஸோ இது வந்து ரொம்பவே அன்ஃபேரான ஒரு ட்ரேடாக மாறிடும். பட் நீங்கள் இதுவே ஃபஸ்ட்டு ஹேமர் பேட்டர்ன் எடுத்திருந்தீங்கன்னா அதில் பாதி ஒரு 8%, 9% அந்த மாதிரி நீங்கள் வச்சு ட்ரேட் எடுத்துருக்கலாம். 10% வருதுங்க. சரி, ஓகே, வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பார்த்து என்ட்ரி எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து இருக்கலாம். ஸோ இதோடைய டார்கெட்டாக எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இந்த கம்ப்ளீட் டிஃப்ரென்ஸை வந்து எடுத்துக்க போகிறோம். கிட்டத்தட்ட 190 ருபீஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து டெய்லி சார்ட்டில் நம்ம கன்ஃபார்ம் பண்ணாலுமே நமக்கு இந்த மாதிரியான ஒரு ரிட்டர்ன்ஸ் தான் வரும். எங்கே இந்த ரிட்டர்ன்ஸ் காணும்?
ஓகே, ஒரு ஸ்விங் மாதிரியான என்ட்ரிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்விங்கில் என்ட்ரி எடுக்கும்போது உங்களுக்கு 189 ரூபா 90 ரூபா வரும். ஸோ அதுக்கு மேலே போகும்போது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் எக்ஸிட் ஆகிடலாம். ஸோ எப்போவுமே வீக்லி அண்ட் டெய்லி ஃப்ரேம் இதை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டார்கெட் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சுப்ரோஸ் லிமிடெட். சுப்ரோஸ் லிமிடெட் தான் எனக்கு இப்போ ஒரு அருமையான என்ட்ரி வந்து தெரியுது. காரணம், ஒரு trend line pattern breakout நடந்திருக்கு. வால்யூம்ஸும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்குது, ரொம்ப ட்ரையாகவும் கிடையாது. பட் இருந்தாலுமே ஒரு 2 டேஸ் நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னாலும் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ நானாக இருந்த இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துகிட்டு ஒரு ரிஸ்கி ட்ரேட் மாதிரி இது இருக்கும். நான் என்ன கன்ஃபர்மேஷன் பார்க்குறேன்னா, டபுள் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ரெசிஸ்டண்ட்டை ஃபேஸ் பண்ணி இந்த பங்கானது கீழே விழுந்திருக்கு இல்லைங்களா? ஸோ அதை தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய கேண்டில் விழுந்து இப்போ ரீடெஸ்டிங் நடந்திருக்கு. ஸோ எப்போவுமே இந்த மாதிரி கேண்டில் பெரிய கேண்டில் வரும்போது ரீடெஸ்டிங்காக வெயிட் பண்ணுறது நல்லது தான். ஸோ இந்த இடத்துல நம்ம ஒன் ஹவர் சார்ட்டை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹேமர் பேட்டர்ன் வந்து ரிவர்சல்ஸ் வந்து நடந்திருக்கு. பட் இருந்தாலுமே நெகட்டிவான கேண்டில்ஸ் இங்கே வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் நீங்கள் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி பார்த்துட்டு அதே மாதிரியான ஒரு கேண்டில், ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டில் உங்களுக்கு வருதுன்னா நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். உங்களுடைய டார்கெட்டாக ஃபஸ்ட்டு 776 ரூபா இருக்கும், which is 8 to 9%, ஒரு 10% வச்சா நாம வந்து 9% வச்சுப்போம். ப்ராஃபிட் வந்து எடுக்கலாம். அதை தாண்டி ஷேர் மேலே போகும்போது ஒரு ஸ்விங்குக்கான ஒரு என்ட்ரியாக நீங்கள் எடுத்து கேரி ஓவர் ஃபார்வர்ட் பண்ணலாம். ஸோ அப்படி நீங்கள் பார்க்கும்போது இந்த பங்கு ஒரு 865 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 30% அப்சைட் Potential இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பங்குகளை நீங்கள் வாங்கி ஹோல்டு பண்ணும்போது நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட் இது ரெண்டுமே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அமைதியாக விட்டுறணும். அப்படி விட்டால் மட்டுமே நீங்கள் வந்து ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் எடுக்க முடியும். ஸோ உதாரணத்துக்கு இங்கே ஒரு கேண்டில் ஃபார்மேஷன் வந்து வந்திருக்கு. அதே மாதிரியான ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்மேஷன் தான். பார்த்தீங்களா the difference, அந்த டிஃப்ரென்ஸை டச் பண்ணிட்டு தான் இந்த கேண்டில் அப்படிங்கிறது மூவ் ஆகியிருக்கு. ஸோ நான் எதுவுமே பண்ணல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கரெக்டாக அந்த பேட்டர்ன்ஸோடைய டிஃப்ரென்ஸை வந்து எடுத்தேன். ஸோ கரெக்டாக அதுதான் ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இப்போ ஆக்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா என்ட்ரி எடுக்கலாம். ஏன்னா லாஸ்ட் இதில் ட்ராகன் ஃப்ளை டோஜி தான் வந்திருக்கு. ஸோ ஸ்டாப் லாஸாக 626 இருக்கும். அது ரொம்ப அதிகம்னு நீங்கள் வந்து யோசிச்சிங்க அப்படின்னா ஒன் ஹார் சார்ட்டில் கண்டிப்பாக ரிவர்சல்ஸ் வந்து கொஞ்சம் கீழே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவான கேண்டில் வந்திருக்கா. ஸோ இன்றைக்கி எடுத்த உடனே மேலே போகாது இந்த பங்கு. இந்த பங்கானது இந்த பங்கானது மேலே போகாது. கண்டிப்பாக கீழே வந்து ஒரு 9 டே சப்போர்ட் எடுத்துகிட்டு கூட மேலே போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு இது வரும்போது ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ thanks for watching and tata, bye.